அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அக்ஸரி மா இதுஹிலுன் நாஸ் அல் ஜன்னா, சொர்க்கத்திலே நுழைவிக்கக்கூடிய செயலை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் யா ரசூலல்லா என்று கேட்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். தக்வல்லாஹி, அல்லாஹுவை அஞ்சி நடப்பது, அல்லாஹுவை வாழ்க்கையில் பயந்து நடப்பது, வஹுஸ்னுல் ஹுலுகி, நற்குணத்தோடு வாழ்வது. இந்த ரெண்டு செயல்களும் உங்களை சொர்க்கத்திலே சேர்க்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், நரகத்திலிருந்து எங்களை நுழைவிக்கக்கூடிய, நரகத்திலே நுழைவிக்கக்கூடிய செயலை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட அதே நபித்தோழர் கேட்கல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஃபமு, நீங்கள் நாவை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். நாவின் மூலமாக ஏற்படக்கூடிய எந்த தீய செயலாக இருந்தாலும் அது நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும். அடுத்து சொன்னார்கள், உங்களுடைய மறை உறுப்பை, அதாவது தவறான விஷயம் பக்கம் உங்களுடைய மறை உறுப்பை பயன்படுத்தி விடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டு செயலும் உங்களை நரகத்திலே சேர்க்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.